அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். அவசர பணி நிமித்தமாக வெளியூரில் இருப்பதால் வெளிப்புற படப்பிடிப்பில் ஏற்படும் சவுண்ட் ஏதாவது இடையூறுகள் இருந்தால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு, காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்பே நாங்கள் இஸ்ரேல் குறித்து மிகப்பெரிய சந்தேகத்தை வெளிப்படுத்தி இருந்தோம். குறிப்பாக ஜூதர்களும் அமெரிக்கர்களும் எந்த போர் நிறுத்த உடன்படிக்கையையும் சரியான முறையில் நேர்மையாக கடைபிடிப்பதில்லை என்பதால் இந்த போர் நிறுத்தம் குறித்தும் மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சம் இருப்பதான செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் காசாவில் தற்போது நடைபெறும் சம்பவங்கள் அனைத்தும் அதை கட்டியம் கூறுவதைப் போல அமைந்திருக்கின்றன. எனவே பாலஸ்தீன மக்கள் மீண்டும் ஒரு மோசமான நிலையை இஸ்ரேல் அமெரிக்கா திட்டமிட்டு ஏற்படுத்தப் போகின்றார்களா என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி புதிய சம்பவமாக மத்திய காசாவில் இருக்கக்கூடிய அல் புரைச் அகதி முகாமுக்கு கிழக்கே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் ஒரு பாலஸ்தீனர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இரண்டு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அல் ஜசீரா ஊடகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நேற்று முன்தினமும் மூன்று பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். கண்ணுக்கு தெரியாத கோட்டை தாண்டி வந்திருப்பதாக, அந்த கோடு எங்கே இருப்பதென்றே மக்களுக்கு தெரியாத போது அவர்கள் அந்த எல்லை கோட்டை கடந்து இராணுவத்தை நோக்கி வந்தார்கள் என்று இட்டு கட்டிய ஒரு பொய்யை கூறி அப்பாவி பாலஸ்தீனர்கள் நான்கு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சுட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இரத்தம் காய்வதற்குள் மீண்டும் இன்றைய தினம் ஒரு பாலஸ்தீனர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். காசாவில் அல் புரஜ் அகதிகள் முகாமில் இரண்டு வருட யுத்தத்தின் பின்னர் இனியாவது தங்கள் வீடுகளுக்குள் சென்று நிம்மதியாக இருக்க முடியும் என்று ஏற்கனவே இஸ்ரேல் முழுமையாக காசாவை அழித்து விட்டார்கள். அப்படி இருந்தும் எஞ்சி இருக்கக்கூடிய இடங்களிலாவது சென்றிருக்கலாம் என்று சென்ற அப்பாவி பாலஸ்தீனர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய கவலையான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து காசாவில் மேலும் பல இடங்களில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் நான்கு பாலஸ்தீனர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதேபோல மேற்கு கரையிலும் பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்கள், பாலஸ்தீனர்களுடைய வாழ்விடங்கள் புல்டோசர் கொண்டு அளிக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இதில் எகிப்தும் சரி, துருக்கியும் சரி, கத்தாரும் சரி, ஏதாவது யுத்த நிறுத்த மீறலை இஸ்ரேல் இழைத்தால் தாங்கள் இதற்கு பொறுப்பென்று கூறி கையொப்பமிட்டிருந்தார்கள். அவர்கள் தற்போது எங்கே சென்று விட்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக நாங்கள் செய்துவிட்டதாக எகிப்திய ஊடகங்களும் கத்தாரிய ஊடகங்களும் துருக்கி ஊடகங்களும் அந்த நாட்டின் உடைய அரசுகளுக்கு புகழாரத்தை சூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் மிகப்பெரிய படுகொலைகளை மூன்று நாட்கள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அது குறித்து அவர்கள் பேசாமல் இருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய துயரமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து ராஃபா கிராசிங், ராஃபா கடவை உடனடியாக பாலஸ்தீனர்களுக்கு உதவி பொருட்கள் கொண்டு செல்வதற்கு திறக்கப்படும் என்று இஸ்ரேல் ஒப்பந்தத்திற்கு முன்பாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். இந்த நிலையில் ராஃபா கடவை திறப்பதற்கான தேதி இன்னமும் முடிவு செய்யவில்லை என்ற ஒரு அறிவிப்பை இஸ்ரேல் திடீரென வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அனைத்து கடவைகளையும் விட மிகப்பெரிய அளவில் உதவி பொருட்களை கொண்டு வருவதற்கான ஒரு கடவையாக, கனரக வாகனங்கள் உள்ளே வருவதற்கான ஒரு வாய்ப்பான கடவையாக இந்த ராஃபா கிராசிங் காணப்படுகின்றது. ஆனால் இந்த ராஃபா கிராசிங்கை திறப்பதற்கு இன்னமும் தேதி முடிவு செய்யப்படவில்லை என அறிவித்திருப்பதும் இஸ்ரேல் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பிடத்தக்க லாரிகள் அனுமதிக்கப்பட்டாலும் கூட அங்கிருக்கும் மக்களுக்கு தேவைகள் மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றன. ஏனெனில் இரண்டு மில்லியன் மக்கள், இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே பசியோடு இருக்கும் சூழ்நிலையில் அந்த மக்களுக்கு தேவையான உணவை கொண்டு செல்வதற்கு ஆயிரக்கணக்கான லாரிகள் எகிப்துடைய கடவையில் காத்திருந்தாலும் கூட இஸ்ரேல் அந்த கடவையை திறக்கவில்லை என்று ஒரு சோகமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஏற்கனவே இருபது பணைய கைதிகளை, உயிருடன் இருந்த பணைய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்து விட்டார்கள். ஐந்து முதல் ஏழு வரையான பணைய கைதிகளின் உடல்களை அவர்கள் விடுவித்து விட்டார்கள். எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். அதில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களின் உடல்கள் காசாவிலிருந்து மீட்கப்படவில்லை. லட்சக்கணக்கான டன் கட்டிட இடிபாடுகள், குவியல்கள் காசா முழுவதும் இடிந்து கிடக்கின்றன. அவற்றிலிருந்து இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டவர்களின் இருபத்தி எட்டு பேரின் உடலை மீட்பது என்பது சாதாரண விடயம் கிடையாது. ஏனெனில் அந்த நகரம் முழுவதும் அழிக்கப்பட்டு கட்டிட குவியலாக, கட்டிட காடாக மாறியிருக்கின்றது. எனவே ஹமாஸ் சொன்னதைப் போல பணைய கைதிகளின் உடலங்களை ஒப்படைக்காவிட்டால் நாங்கள் மீண்டும் தாக்குதலை நடத்துவோம் என்று இன்று நெதன்யாகுவும் குறிப்பிடுகின்றார். நெதன்யாகுவுக்கு ஆதரவாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதனுடைய நோக்கம் எப்படியாவது இவர்கள் இந்த ஒப்பந்தத்தை குழப்பி அடிக்க வேண்டும் என்பதை தவிர வேறொன்றும் கிடையாது. ஏனெனில் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்த சடலங்களை மீட்பது என்பது சாதாரண விடயம் கிடையாது. மிகப்பெரிய அளவில் இடிபாடுகள் காணப்படுகின்றன, கனரக ஆயுதங்கள் இல்லை, நவீன இயந்திரங்கள் இல்லை, புல்டோசர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. இவ்வளவு ஒட்டுமொத்தமாக எண்பத்தி ஐந்து சதவீத கட்டிடங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இடித்து விட்டார்கள். இவற்றை கடந்து அந்த கட்டிடங்களுக்குள் உடலங்களை மீட்பது என்பது மிகப்பெரிய சிரமமான விடயம் என்பதை அவர்கள் தெரிவித்த போதிலும் கூட அதை சாக்கு போக்காக கொண்டு இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இன்று இஸ்ரேலினுடைய அறிவிப்புகள், அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் எல்லாம் பணைய கைதிகள் விடுதலை செய்த பின்னர் வேறு விதமாக இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய உண்மை முகத்தை தற்போது காண்பிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னும் இத்தனை நாட்களுக்கு இந்த யூதர்களும் சியோனிச கும்பலின் உடைய கூட்டாளிகளான அமெரிக்கர்களும் இந்த போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவார்கள், அமுலில் வைத்திருப்பார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து காசாவினுடைய அல்ஷிபா மருத்துவமனையினுடைய தலைவர் அபு ஷல்மியா அவர்கள் குறிப்பிடுகின்றார், போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து சுகாதார சேவைகள் அல்லது மருந்துகள் கிடைப்பதில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அடிப்படையான ஒரு காயமடைந்தவருக்கு கட்டு போடக்கூடிய மருந்துகள் கூட இன்னமும் வந்து சேரவில்லை. எங்களுடைய சகாக்களிடம், தொண்டு நிறுவனங்களிடம், மருத்துவ உதவியை செய்யக்கூடிய யுஎன், யுனிசெஃப் மற்றும் யுஎன் போன்ற அமைப்புகளிடம் நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய மருத்துவ லாரிகள் கூட முற்றாக உள்ளே வருவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காத காரணத்தினால் மருத்துவமனைகள் கூட இன்னமும் முன்னேற்றகரமாக கொண்டு செல்ல முடியவில்லை. மிக தீவிரமான யுத்தம் நடக்கும்போது எவ்வாறு மருத்துவமனைகள் நெருக்கடியோடு இயங்கியதோ, எவ்வாறு மருந்துகள் இல்லாத ஒரு வளப்பற்றாக்குறை காணப்பட்டதோ, அதே போன்றதொரு நிலைதான் தற்போதும் இருப்பதாக அல்ஷிபா மருத்துவமனையுடைய இயக்குனர் அபு ஷல்மியா வேதனை தெரிவித்திருக்கின்றார். எனவே மருந்துகளையாவது இந்த யுத்த நிறுத்தம் அமுலில் இருக்கும் நேரத்தில், போர் முடிவுற்றிருக்கும் நேரத்திலாவது மருத்துவமனைகளுக்கு அனுப்புவதற்கு இவர்களுக்கு விருப்பமில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவிலிருந்து எடுக்கப்பட்ட பாலஸ்தீனர்களின் உடல்களை செஞ்சிலுவை சங்கம் ஊடாக இஸ்ரேல் ஒப்படைத்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. முப்பது பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய காவலில் இருந்தபோது கொடூரமாக சித்திரவதை செய்து துன்புறுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் கொல்லப்பட்ட உடல்கள் தற்போது காசாவில் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல காசாவில் இருந்து நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களின் உடல்களை அவர்கள் இடிபாட்டு குவியல்களில் இருந்து மீட்டிருக்கின்றார்கள். அந்த உடலங்களில் பல உடலங்களில் பிடித்து செல்லப்பட்டு கைகள் கட்டப்பட்ட அடையாளமும், அவர்கள் கைகள் கட்டப்பட்டு பகிரங்கமாக சித்திரவதை செய்யப்பட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருக்கின்றமைக்குரிய அடையாளங்களும் அந்த சடலங்களில் பெருமளவில் காணப்படுவதான குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் விமான தாக்குதல், குண்டு தாக்குதல், பீரங்கி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், மறுபடி தங்கள் கையில் அகப்பட்டவர்களை எல்லாம் பிடித்துச் சென்று சித்திரவதை செய்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உடலங்களும் தற்போது காசாவுக்குள் மீட்கப்பட்டு வருவதான செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் தீவிரமான இன அழிப்பு நடவடிக்கைகளை கண்டித்தும் நெதன்யாகு இனப்படுகொலையாளிக்கு எந்த ஒரு உதவியும் வழங்கக்கூடாது என தெரிவித்து ஸ்பெயினில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு வேலை நிறுத்த போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. கப்பல் தொழிலாளர்களாக இருக்கலாம், துறைமுக தொழிலாளர்களாக இருக்கலாம், போக்குவரத்து துறையினர் என அனைத்து துறையினரும் தங்கள் தொழில்கள் அனைத்தையும் முற்றாக நிறுத்தி காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் மீதான வன்முறைகள் நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் மீதான குற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும், அந்த பகுதிக்கு தங்கு தடையின்றி உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த போராட்டத்தில் ஒரு கட்டத்தில் கோபமடைந்த பாலஸ்தீன ஆதரவாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டார்பக்ஸ் மற்றும் மெக்டொனால்ட் இஸ்ரேலிய அமெரிக்க நிறுவனங்களை அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இன்னொரு புறத்தில் அவர்கள் அமைதியான போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசார் அவர்கள் மீது தாக்குதலை நடத்த முற்பட்டதாலேயே அந்த ஆர்வலர்கள் அமெரிக்க இஸ்ரேலிய நிறுவனங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எது எப்படியாக இருப்பினும் அரபுலக நாடுகளில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்ற பொழுது ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய போராட்டம் என்பது, பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு நிலைப்பாடு என்பது நிச்சயமாக பாலஸ்தீன வரலாற்றில் ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு விடயம். முதல் முறையாக அரபுலக நாடுகள் கூட அறிவிக்காத அளவுக்கு இஸ்ரேலுடன் எந்த ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகமும் இனி கிடையாது. இஸ்ரேலுடன் எந்த விதமான ஆயுதம் வாங்கும் ஒப்பந்தங்களும் ரத்து செய்யப்படுகின்றது. இஸ்ரேல் மேற்கு கரையிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு உற்பத்தி பொருளையும் ஸ்பெயினில் சந்தைப்படுத்த முடியாது என்பதை அதிரடியாக அறிவித்தது ஸ்பெயின் அரசு. ஸ்பெயின் அரசாக இருக்கலாம், அந்த மக்களாக இருக்கலாம், இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கப்பல் செல்வதில் அவர்கள் கொடுத்த பங்களிப்பாக இருக்கலாம், மிகப்பெரியது. அவர்கள் யுத்த நிறுத்தம் ஏற்படும் வரை போராடினார்கள். ஆனால் யுத்த நிறுத்தம் அமுல்படுத்த வேண்டும். இந்த இஸ்ரேல் யூதர்களை அவர்கள் அறிந்து வைத்திருப்பதால் யுத்த நிறுத்தத்தை சரியான முறையில் அமல்படுத்த வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டத்தை தற்போது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஸ்பெயின் முடக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் பாலஸ்தீனத்திற்காக தொடர்ந்து ஒலிக்கும் குரலாக ஸ்பெயின் நாட்டினுடைய குரலை, மக்கள் குரலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை இஸ்ரேலிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். பன்னிரண்டு நாள் ஈரான் அமெரிக்க யுத்தத்தின் போது ஈரான் நடத்திய ஒரு ஏவுகணை தாக்குதல், ஈரானுடைய சக்தி மிக்க ஏவுகணைகள் தாக்குதலை நடத்திய போது டெல் அவிவில் ஒரு பதுங்குகுழி இஸ்ரேல் அமெரிக்க கூட்டுப்படைகளால் அமைக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய படைகளுக்கு பயிற்சிகளை அளிப்பதற்காக சென்ற அமெரிக்க கமாண்டோ படைகளினுடைய இஸ்ரேல் அமெரிக்க கூட்டு பதுங்குகுழி ஒன்று ஈரானிய ஏவுகணை தாக்குதலால் துல்லியமாக அழிக்கப்பட்டது என்ற செய்தியை இன்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த பதுங்குகுழி இஸ்ரேல் படைகளுக்கு அமெரிக்கா உதவுவது தெரிந்துவிடக்கூடாது, அவர்கள் உதவினாலும் கூட இராணுவம் நேரடியாக உதவி செய்யவில்லை என்பதை பல தடவை குறிப்பிட்டார்கள். ஆனால் அங்கு இராணுவம் இருக்கின்றது என்பதை பல பாலஸ்தீன ஊடகங்கள் தெரிவித்திருந்த நிலையில் அதை வெளி உலகுக்கு தெரிவித்துவிடக்கூடாது என்பதால் அவர்கள் மிக கச்சிதமாக திட்டமிட்டு அமெரிக்காவினுடைய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள், இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாம் அங்கு நிலைநிறுத்தப்பட்ட போதும் அவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து ஈரானினுடைய ஏவுகணை ஒன்று துல்லியமாக அந்த பங்கர் பதுங்குகுழியை தாக்கி அளித்ததாகவும் இதில் அமெரிக்க படைகளும் காயமடைந்திருந்தார்கள். ஆனால் அதை அமெரிக்காவால் வெளிப்படுத்த முடியவில்லை. ஏனெனில் அமெரிக்கா ஆயுத உதவி வழங்கினாலும் நேரடியாக அமெரிக்க இராணுவம் இஸ்ரேலுக்குள் செல்லவில்லை என்பதால் அந்த அறிவிப்பை தாங்கள் அமைதி காத்தார்கள் என்றும் ஈரானுடைய ஏவுகணைகளினுடைய பலம் குறித்தும் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஏனெனில் ஈரான் மீது மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்த இஸ்ரேல் அமெரிக்கா திட்டமிட்டு வரும் சூழ்நிலையில் ஈரானின் ஏவுகணை பலம் குறித்த விவாதங்களில் இந்த விடயங்கள் தற்போது அமெரிக்காவிலிருந்து வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஐரோப்பா அமெரிக்கா ஈரான் மீது மிகப்பெரிய தடைகளை விதித்திருக்கும் சூழ்நிலையில் பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகள் அமைப்பின் சமீபத்திய மாதாந்திர அறிக்கையின்படி ஈரானின் கச்சா எண்ணெய் உற்பத்தி செப்டம்பர் மாதத்தில் ஒரு நாளைக்கு நாற்பத்தி நான்காயிரம் பீப்பாய்கள் அளவுக்கு அதிகரித்திருக்கின்றது. அதாவது மூன்று புள்ளி ரெண்டு ஐந்து மில்லியன் பீக்விட் அதிகரித்திருப்பதாகவும் இது கடந்த காலங்களை விட பன்னிரண்டு சதவீதம் ஈரானுடைய எண்ணெய் உற்பத்தி அதிகரித்திருக்கின்றது என்ற ஒரு அதிரடியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்காவும் ஐரோப்பியர்களும் தடை விதிக்க விதிக்கத்தான் அவர்களுடைய எண்ணெய் உற்பத்தி மேலும் அவர்களுடைய எண்ணெய் ஏற்றுமதி அதிகரித்திருக்கின்றது. எனவே இவர்களுடைய தடைகள், ஐரோப்பா அமெரிக்காவினுடைய தடைகள் ஈரானுடைய வர்த்தகத்தை பாதிக்கவில்லை. ஈரானுடைய எண்ணெய் வர்த்தகம் மேலும் அதிகரித்து செல்கின்றது என்பதைத்தான் தெளிவாக காட்டியிருக்கின்றது. இறுதியாக வெனிசுலாவின் உடைய போதைப்பொருள் கடத்தல் படகு என்று சந்தேகிக்கப்படும் கப்பல் தாக்கி அளிக்கப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்த சூழ்நிலையில் அது மீனவர்களின் படகென்றும் அதை வேண்டுமென்றே வெனிசுலா மீது கோபத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டுமென்று அமெரிக்கா தாக்கி அளித்திருக்கின்றார்கள். அதில் உயிரிழந்தவர்கள் அப்பாவி மீனவர்கள் என்று வெனிசுலா அரசு தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் வெனிசுலாவுடன் ஒரு போருக்கு தயாராகி வருவதால் முக்கியமான வெனிசுலா நகரங்களில் எல்லாம் உடனடியாக போர் பயிற்சிகளை முழுவீச்சில் ஆரம்பிக்குமாறு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரா உத்தரவிட்டிருக்கின்றார். அமெரிக்க படைகள் வெனிசுலாவை தாக்கினால் முழு பலத்துடன் நாங்களும் திருப்பி பதிலடி கொடுப்போம் என்ற எச்சரிக்கையை இன்று வெனிசுலா அமெரிக்காவை நோக்கி விடுத்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். ஏதாவது வெளிப்புற படப்பிடிப்பில் தடைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.